வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கரும்பு வளர்ப்பு நிறுவனத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இருக்குது. அதாவது சுகர் கேன் ப்ரீடிங் இன்ஸ்டிடியூட் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. இந்த இன்ஸ்டிடியூட்டில் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து டிகிரி பாஸ் பண்ணால் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தேர்வு எழுத வேண்டியதில்லை. நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி, அனுபவம் ஏதாவது இருந்தால், அதுக்குண்டான தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் இந்த நேர்காணல் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலையை பெறலாம். இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க தேவையில்லை. அவங்க கேட்டுள்ள தகுதிகள் இருந்தால் அனைத்து சான்றிதழோடு நீங்கள் டைரெக்டாக வந்து இன்டர்வியூ வந்து நான் சொன்ன டேட்டுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 42,000 மாதம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்களா, இல்லை எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, விண்ணப்ப அதாவது நேர்காணல் எங்கே நடைபெறும், எத்தனாம் தேதிக்கு எத்தனை மணிக்கு நடைபெறும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இது போன்ற வேலைவாய்ப்புகளுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும். இதுதான் அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன். அதாவது ICAR கீழ் செயல்படும் சுகர் கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட் கோயம்புத்தூரில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் தான் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா 25/6/2024 அன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா யங் ப்ரொஃபஷனல் 2 இந்த வேலைக்கு வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. அதனால் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து வாக் இன் ரிட்டன் இல்லைன்னா டெஸ்ட் கம் இன்டர்வியூ ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். இல்லைன்னா ரெண்டுமே இருக்கும், மேபி இருக்கலாம், அட்டன் பண்ணணும். எங்கே நடக்கும் அப்படின்னா ICAR sugar cane breeding இன்ஸ்டிடியூட்டில் கோயம்புத்தூர் 7 இந்த அட்ரஸில் வந்து நடக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எப்போன்னா 11/7/2024 அன்றைக்கி காலையில் 9 மணிக்கு நீங்கள் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் 9 மணி, அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு 8:30 மணிக்கு நீங்கள் அங்கே ஆஜராயிடணும். எவ்வளோ காலி இடங்கள் பார்த்தீங்கன்னா 1. டியூரேஷன் வந்து பார்த்துக்கோங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் MSc degree in agricultural economics, dairy economics, livestock economics, agricultural statistics and relevant discipline, இது சம்மந்தப்பட்ட டிசிப்ளினில் படித்து பாஸ் ஆனவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Discipline agriculture technology impact assessment இந்த துறையில் படித்தவர்கள் பாஸ் பண்ண விண்ணப்பிக்கலாம். டிசைரபிளாக கேட்டிருக்கிறது வந்து PhD முடித்தவர்கள் டிசைரபிள் தான். In agricultural economics, dairy economics, agricultural statistics and experience in impact assessment studies. ரெண்டாவதாக expertise in econometric modelling, programming in R சாஃப்ட்வேரில் and data analytics for impact assessment இந்த தகுதி இருக்கிறவங்க வந்து டிசைரபிளாக கேட்டிருக்காங்க. ரெமுனரேஷன் பொறுத்த வரைக்கும், அதாவது சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் வந்து 42,000 வந்து தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மினிமம் ஏஜ் வந்து 21, அதிகபட்சமாக 45க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து as per government of India norms படி வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட் கம் இன்டர்வியூ வந்து அட் பர்சன் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சுகர் கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட் கோயம்புத்தூர்லேருந்து 11/7 அன்றைக்கி நடைபெறும். கேண்டிடேட் வந்து பயோடேட்டா ப்ரெஸ்கிரைப்டு ஃபார்மேட்டில் நீங்கள் கொண்டு போகணும். ஃபார்மேட் இருக்கான்னு பார்க்கலாம், கொண்டு போகணும். அது போக entire original certificates, SSLC onwards, 10ஆம் வகுப்புலேருந்து நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு உண்டான அனைத்து சான்றிதழும் நீங்கள் கொண்டு போகணும். ஒரு செட்டு ஃபோட்டோ காப்பி வந்து சர்டிஃபிகேட்டு, அதில் கண்டிப்பாக வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும். அதுபோக experience certificate, latest passport size photograph at the time of written test cum interview அன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். இல்லைன்னா உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. The candidate should hold degree certificate வந்து கண்டிப்பாக இருக்கணும். அட்லீஸ்ட் இல்லைன்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டாவது இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன் ஒரிஜினல், அதாவது வெரிஃபிகேஷனுக்காக வேண்டி நீங்கள் அதை காமிக்கணும். கிராஜுவேஷன் இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேஷன் இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கோர்ஸ், இந்த சர்டிஃபிகேட் ஏதாவது நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து should present வந்து 60 நிமிஷம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ப்ரெசென்ட் ஆகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இன்டர்வியூக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதுக்காக நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் நான் சொன்ன அட்ரஸில் வந்து ப்ரெசென்ட் ஆயிடணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.